ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனை தான் காட்டுறாங்க. மாறன் வந்து வீரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ கடை நல்லபடியாக திறந்தாச்சுது, இன்னும் போல நம்ம வியாபாரத்தை அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ராகவ் வந்து மாறனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ராகவ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாரு, ஸ்கூல் யூனிஃபார்ம் கான்ட்ராக்ட் ஒன்று வந்திருக்குது, அதை நான் உனக்கு கொடுத்துருக்குறேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு, என்னுடைய தொழிலை நான் பார்த்துக்கிட்டு தான், உன்னோட தொழிலை நீ பார்த்துக்க அப்படிங்கும்போது, என்னடா இப்படிலாம் பிரித்து பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம், எதுக்காக இப்போ என்னுடைய கடையில் உள்ள பிஸ்னஸை வந்து நீ பற்றி பேசிகிட்டு இருக்கிற, அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிட்டு தான், என் கடையிலே எக்கச்சக்கமான கூட்டமாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு மாறன் வந்து பொய் சொல்கிறாங்க. அப்போ ராகவ் சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், உன் கடையில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே மாறன் நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம கடையில் யாரும் இல்லைங்கிறத அவன் எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கிறான்னு தெரியல அப்படிங்கும்போது, இங்கே பாரு, இந்த மாதிரி சும்மாலாம் பேசிட்டு இருக்காத, ஒரு கான்ட்ராக்ட் வந்திருக்குது, பெரிய கான்ட்ராக்டாக்கும், ஒரு நாள்லேயே அவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும், அந்த கான்ட்ராக்டை நான் உனக்கு அனுப்பி விட்டுருக்கிறேன், அதனால நீ எல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும் உடனே ராகவ்கிட்ட வந்து மாறனும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் உடனே வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாறா சொல்ற, ஒரே நாள்ல நம்மளால எப்படி கொடுக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ பணத்துக்கு என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது அப்போ மாறன் சொல்கிறாங்க, ஒரே நாளாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம், ஆனால் பணத்துக்கு தான் இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியல அப்படின்னு மாறன் யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது, இது நல்ல கான்ட்ராக்டாகும், இப்படி நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னா நம்ம பிஸ்னஸை பெரிய லெவலில் நம்ம கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு மாறன் வந்து சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட அவங்கள்ட்ட தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி ரூபா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா வட்டிக்கு ரூபா கொடுப்பாங்களா அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்களும் இப்போதைக்கு என்கிட்ட ரூபா இல்லை அப்படின்றதாங்க. அடுத்தது மாறனும் வீராவும் வீட்டுக்கு வந்துடவும் மாறன் வந்து எப்படியாவது ரூபாயை ரெடி பண்ணணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வட்டிக்கு வந்து பணம் கட்டிருந்தாங்களா, அவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. உடனே மாறன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் பணம் கட்டிருந்தீங்களா, நான் தாரேன், ஆனால் வந்து உங்களுக்கு கைமாத்தா தாரேன், எனக்கு 2-3 நாளில் திருப்பி நீங்கள் கொடுத்துடணும் அப்படிங்கும்போது, இதை கெட்டதுமே மாறன் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால என்ன, நீங்கள் கொடுங்க, நான் 2-3 நாள் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருந்தேன், வட்டியும் முதலமாக சேர்த்தே கொடுத்துருது அப்படிங்கவும் அவரும் சரி அப்படிங்கிறாங்க. உடனே மாறன் வந்து வீரா கிட்ட சொல்றாங்க, நம்மளுக்கு வந்து பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே வீரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, டேய் நம்ம திரும்ப இந்த ரூபாயை கொடுக்கணும்ல, அதுவும் அவர் நிறைய நாள் நம்மளுக்கு டைம் தரல, 3 நாள்ல நம்ம எப்படிடா திருப்பி கொடுக்க முடியும் அப்படிங்கவும், என்ன வீரா நீ புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற, அந்த கான்ட்ராக்டை நம்ம எடுத்து நம்ம கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறமா அவங்க நம்மளுக்கு பணம் கொடுப்பாங்களா, அந்த பணத்தை நம்ம அவங்களுக்கு திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே வீராவும் சந்தோஷப்படுதாங்க. ஆனாலும் வீரா சொல்றாங்க, இப்படி நம்ம கடன் வாங்கிட்டே இருந்தா எப்படி ஆகும் அப்படிங்கும்போது, வீரா பிஸ்னஸ்னா அப்படிதான், எங்க அப்பா மட்டும் என்ன இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காருன்னா அவர் கையில ரூபா வச்சுக்கிட்டா எல்லாம் பண்ணினாரு, எல்லாம் கடன் வாங்கி எடுத்துதான், பிஸ்னஸ்னு வந்துட்டாக்கி இப்படிதான் ரொட்டேஷன் நடந்துகிட்டே இருக்கும். நம்ம அந்த கான்ட்ராக்டை நல்லபடியா நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா வந்து நம்மளுக்கு அடுத்தடுத்த கான்ட்ராக்ட் நம்மளுக்கு வந்து நிறைய வர ஆரம்பிச்சிரும், அதனால இதை நம்ம எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இங்கே பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. விஜய் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருமா, நீ சீக்கிரமாவே இந்த வீட்டை விட்டு போயிரு, உன்னால எனக்கு வந்து மாட்டிக்கிடுவோமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்குது. இங்கே பார்த்தோம்னா கண்மணிக்கு என் மேலே சந்தேகம் வந்துருச்சுது, அவன் என்னை துருவி துருவி கேட்க ஆரம்பிச்சிட்டா, அதனால நான் சொல்றதை கேளு, கண்மணி கிட்ட எல்லா விஷயத்தையும் நான் சொல்ல முடியாது, அவ உண்மையிலேயே வந்து எனக்கு சாதகமா பேசுறாளா என்னன்னு கூட எனக்கு தெரியல, அதனால நீங்க இருந்து கிளம்பி போயிரு அப்படிங்கவும், ஏடி நீங்க இருந்து கிளம்பி போன்னு சொன்னாக்கி நான் எப்படி போக முடியும், நான் வெளியே போனாக்கி அவங்க என்னை பிடிச்சிக்கிடுவாங்க, அதனால நான் ஒரு 4-5 நாள் இருந்துகிட்டு நான் போறேன், நீ சொல்றதுக்கு முன்னாடி நானே கிளம்பிடுறேன், அது வரைக்கும் தயவு செஞ்சு நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய் வந்து எரிச்சலோட இருக்கிறாங்க. என்ன நீ மாட்டி விடாம நீங்க இருந்து கிளம்ப மாட்ட போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து அவர்கிட்ட பணம் வாங்குறதுக்காக போறாங்க. அவங்களும் பணத்தை கொடுக்குறாங்க. அப்போ மாறன் சொல்றாங்க, இன்னும் 3 நாள்ல அந்த பணத்தை நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருது அப்படின்னு சொல்லவும் உடனே அவரு சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் அங்கிருந்து அதாவது இந்த கான்ட்ராக்டுக்காக அவங்க ரெடி பண்றதுக்காக போகவும் மாறன் போனதுக்கு அப்புறமா அவர் ரூபா கொடுத்தாருல, அவர் வந்து ராமச்சந்திரனுக்கு ஃபோன் பண்றாங்க. ஐயா நீங்க சொன்ன மாதிரிக்கே நான் பணத்தை கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் சொல்றாங்க, உங்களுக்கு நான் ரொம்பவே thanks சொல்லணும் அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லும் போது, என்னய்யா நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் மாறன் தம்பியும் ரொம்ப நல்லவர், அவரும் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய உதவியே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, அவர் கேட்ட நேரத்தில் என்கிட்ட பணம் இல்லாமல் இருந்தது, அதனால தான் நான் கொடுக்க முடியாமல் போச்சுது, என்கிட்ட பணம் இருந்தேன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருப்பேன். ஆமாம் நீங்கள் தானே பணம் கொடுத்தீங்க, அப்புறமா எதுக்காக வட்டி கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அப்படி கொடுத்தாதான் அவனுக்குன்னு ஒரு பொறுப்பு வரும், அதனால தான் நான் இந்த மாதிரிக்கு பண்ணுனேன் அப்படின்னு சொல்லவும் இதுக்கிட்டுமே அவரும் அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு அவன் போகணும், அதுக்கு இந்த பணம் வந்து அவனுக்கு இடைஞ்சலா இருந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நான் நேரடியாக கொடுத்தா அவனும் சரி என் மருமகளும் சரி இந்த பணத்தை வாங்க மாட்டாங்க, அதனால தான் நான் உங்க மூலமா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, உங்க பையன் மேலையும் மருமக மேலையும் நீங்க எவ்வளவு அக்கறையோடு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது, அதே மாதிரிக்கு தான் உங்க மகனும் மருமகளும் வந்து யாருக்கிட்டுமே கை நீட்டி நம்ம பணம் வாங்கக்கூடாது, அதாவது சொந்த பந்தங்கிட்ட யார்கிட்டையும் வாங்கக்கூடாது, அவங்களே முன்னேறணும்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதை நினைக்கும் போது கண்டிப்பாக அவங்க வந்து இந்த பிஸ்னஸ்ல அவங்க முன்னேறி வருவாங்க அப்படின்னு சொல்லவும் ராமச்சந்திரனும் அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க இவர் சொல்றதை கேட்டுட்டு. அடுத்ததாக பார்த்தோம்னா மாறன் வந்து அந்த கான்ட்ராக்டை நல்ல மாதிரியே செய்து கொடுத்துருந்தாங்க. இதனால அவரும் வந்து நல்லாவே ஒரு அதாவது லாபத்தோட ஒரு பணத்தை கொடுக்கவும் அதை பார்த்துட்டு மாறனும் வீராவும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் பார்த்தோம்னா வள்ளிக்கிட்ட ராகவ் வந்து சொல்லிட்டு இருக்கவும் இதை வந்து விஜி கேட்டுட்டு ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. இது என்னது, போற பக்கம் பார்த்தாக்கி இவங்க சீக்கிரமாவே முன்னேறிடுவாங்க போலுக்கு, இது நடக்க விடக்கூடாத, ரொம்ப அசுர வளர்ச்சியில இவங்க போயிட்டு இருக்கிறாங்க, இப்படி போனாக்கி அப்புறமா மாறனை வந்து கையிலே பிடிக்க முடியாத, இது எப்படியா தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப வள்ளி வந்து சொல்றாங்க, வீரா வந்து மாறன் கூட இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா மாறனை யாராலுமே அசைக்க முடியாது, அது மட்டும் இல்லாம வீரா வந்து கண்டிப்பா அடுத்த கட்டத்துக்கு மாறனை கொண்டுட்டு போயிருவான்னு சொல்லிக்கிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து இங்கே வந்து கண்மணி வந்து அவங்க நினைக்கிறாங்க, என் தங்கச்சி நல்ல மாதிரிக்கு வரணும், அவள் அந்த வீட்டை விட்டு போயிருக்கிறா, போனவா அவள் திரும்பி வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தோட தான் அந்த வீட்டுக்குள்ளே திரும்பவும் வரணும், அவள் போட்ட சவாலை கண்டிப்பாக ஜெயிச்சிடணும், ஆனால் அந்த விஜய் சும்மா இருக்க மாட்டாள, அடுத்து ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவாள் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி நினைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா விஜிட்ட வந்து கண்மணி பேச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாறன் பத்தியா எந்த அளவுக்கு அவன் அசுர வளர்ச்சியில போயிட்டு இருக்கிறான் அப்படின்னு கண்மணி சொல்லவும் உடனே விஜய் சொல்றாங்க, ஆமாக்கா அது எப்படியா தடுத்து நிறுத்தணும், அதை தான் நான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குது?